Kumbakonam அருகே தாராசுரம் ஆதி தீமிதி திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 183வது ஆண்டாக நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பயபக்தியோடு பங்கேற்று தீ மிதித்து தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றினர். கும்பகோணம் அருகேயுள்ள தாராசுரம் திருக்குளம் மேல்கரையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழம்பெருமை மிக்க ஆதி தீமிதி திரௌபதி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆண்டு பெருவிழா தொடர்ந்து 6 நாட்களுக்கு நடைபெறுவது வழக்கம். அதுபோல 183வது ஆண்டு பெருவிழாவின் தொடக்கமாக கடந்த 7ஆம் தேதி வியாழக்கிழமை கணபதி ஹோமம், அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியாக மாசி மாத சிவராத்திரியையொட்டி வரும் அமாவாசை தினமான இன்று மாலை தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக அரசலாற்றங்கரையில் இருந்து சக்தி கரகம் வேல் சகிதமாக விரதம் மேற்கொண்டிருந்த ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் தங்களது பிரார்த்தனைகளை திரௌபதி அம்மன் சிறப்பாக நிறைவேற்றியமைக்காக நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆதி தீமிதி திரௌபதி அம்மன் திருக்கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி பயபக்தியுடன் தீ மிதித்தனர். இத்தீமிதியை முன்னிட்டு தாராசுரம் மட்டுமின்றி இதன் அருகேயுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் இத்திருவிழாவில் கலந்து கொண்டு தீமிதியை நேரில் கண்டும் சுவாமி தரிசனம் செய்தனர்.